வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு பொங்கலுக்கு சைட் டிஷ் வந்து கத்திரிக்காய் gosthu தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? நல்லா சுட சுட நம்ம அதை வந்து பொங்கல் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட கத்திரிக்காய், தக்காளி, கேரட், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, பூண்டு பத்து பல், பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டுக்கோங்க. ஒன்றரை கப்பு அளவுக்கு, அதாவது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும், ரொம்ப தண்ணி தேவைப்படாது. மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு எடுங்க. நல்லா குழ குழன்னு வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை அப்படியே கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடுங்க. நல்லா உங்களால் எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு விடுங்க. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம் ரெண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நல்லா வெடித்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்குங்க. இந்த டைமில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி திரும்பவும் ஒரு தக்காளி, நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பு கூட வேக வைக்கும்போது ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக கார மிளகாய் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போது நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சிருந்த பாசிப்பருப்பு, கத்திரிக்காய், கேரட், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டேன், அது ஸ்கிப் ஆகிடுச்சி. இப்போ திரும்பவும் இதில் சா உப்பு பத்தலை, அதனால் இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு புளி தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்க வேண்டியதுதான். இது பொங்கலுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பொங்கல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைமில் நமக்கு இட்லி, தோசை, பூரி கூட வச்சுக்கலாம். ஆனால் நான் பொங்கலுக்கு செஞ்சு பார்த்தேன். இது பொங்கலுக்கான ஒரு சைட் டிஷ் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.